ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமிங்க. தேய்பிறை அஷ்டமினாலே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது ஞாபகம் வருது VarahiAmman வழிபாடு, இன்னொன்று காலபைரவர் வழிபாடு. இந்த அஷ்டமி திதினாலே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து சிறப்பான ஒரு நாள்னு வந்து சொல்லப்படுது. அதுவும் இந்த தேய்பிறை அஷ்டமியில் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்ய மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக சக்தி அதிகப்படியாக வந்து ஒரு அதீத சக்தியோடு இருக்கிற ஒரு நாள், தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கிற ஒரு நாள்னால் இந்த தேய்பிறை அஷ்டமி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சால் வந்து நமக்கு கேட்குற விஷயம் வந்து ஒரு எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க இது. மனசார நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதினாறு நாட்களில் ரிசல்ட் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக பதினாறு நாட்கள், அதற்குள்ளே எப்பேற்பட்ட விஷயங்களும் உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த நாட்களுக்கு இருக்குது, இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு இருக்குன்னு வந்து சொல்லியிருக்கு. ஸோ அந்த சீக்கிரட்டை தான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க கரெக்டாக நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு டவுட் இல்லாமல் புரியும். ஏன்னா வீடியோ ஆரம்பத்தில் நான் சொல்கிற டவுட்டு, வீடியோவில் முக்கியமாக சொல்லியிருக்கிற அந்த டவுட்ஸ் எல்லாம் தான் வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேட்குறீங்க. ஸோ வீடியோ நீங்கள் கவனமாக பார்த்தா தான் அது நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும், சரிங்களா? அதனால் வீடியோ கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம செய்ய போகிற வழிபாட்டுக்கு வந்து தேவையான ஒரு பொருள் அப்படிங்கிறது என்னென்னா கொள்ளு பருப்பு. நீங்கள் சமையலுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துவீங்க கொள்ளுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். கொள்ளு பருப்பு வந்து நம்ம பயன்படுத்துவோம். இந்த கொள்ளை வச்சு தான் வந்து இந்த பரிகாரம் நம்ம செய்ய போகிறோங்க. இதை ஸ்டார்ட் பண்ணுற நாளுங்கிறது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கணும், சரிங்களா? இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமி எந்த டைம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற உங்களுக்கு டைமிங் காமிச்சிடறேன். ஏன்னா நேற்று ஈவினிங்கே வந்து தொடங்கிருச்சு. இன்றைக்கி ஈவினிங் எந்த டைம் வரைக்கும் இருக்குது, அதை விட்டவங்க எந்த டைமில் செய்யலாம், அதுக்கான ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது, இதெல்லாம் வந்து நான் சொல்லியிருக்கேன். இப்போ அதெல்லாம் வந்து நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த நாளில் வராகி அம்மனுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் சொல்ல போகிற இந்த வழிபாட்டையே வந்து நீங்கள் வராகி அம்மனை நினச்சும் கூட நீங்கள் இதை செய்யலாம். கால பைரவருக்கும் இதை செய்யறதுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளுங்க. ஏன்னா இந்த அஷ்டமியை வந்துட்டு காலாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது வந்துட்டு கால பைரவருக்கு உரிய நாள் அப்படிங்கிறனால காலாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்கிறது உண்டு. ஏன்னா இந்த திதியிலேயே வந்துட்டு எட்டாவது திதியாக தான் வந்து அஷ்டமி திதி வருது. அப்போ அது என்னன்னா எட்டு திசைகளையும் காவல் காக்கும் ஒரு தெய்வமாக தான் பைரவர் வந்து இருக்கனால காலாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட கால பைரவர்கிட்ட நம்ம இந்த காலாஷ்டமியில வந்து நம்ம கேட்கும் போது காலத்தால் மாற்ற முடியாத விஷயத்தெல்லாம் கூட இந்த கால பைரவர் வந்து மாற்றி கொடுப்பாங்க. உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி வந்து அவருக்கு இருக்கு. அதாவது ஒரு ஜாதக ரீதியாக பல தோஷங்கள், பல கிரகங்களோட அந்த ஆட்சியினால வந்து நிறைய மாறுபட்டிருக்கும் இல்லையா? அந்த ஜாதக ரீதியாக இருக்கிற பிரச்சனையெல்லாம் கூட சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த காலாஷ்டமிக்கு இருக்குது. இந்த காலபைரவரை வழிபடுறனால இந்த அஷ்டமி தேதி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும்.
ராகு கேதுவால் வந்து எஃபெக்ட் இல்லாமல் வந்து நம்மளை பாதுகாக்க முடியும். அந்த ஜாதக ரீதியாக இருக்கிற தோஷங்கள் எல்லாம் வந்து சரியாகும். இந்த மாதிரி பல விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்குற எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலுமே இந்த அஷ்டமியில் வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குங்க. ஸோ அஷ்டமி திதி நேற்று இருபத்தெட்டாம் தேதி மாலை ஆறு இருபத்தஞ்சுக்கே வந்து தொடங்கியாச்சு. இன்னைக்கு மாலை மூணு ஐம்பத்தெட்டு வரை அஷ்டமி திதி இருக்குது. இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் இந்த அஷ்டமி திதியில் முடிஞ்ச அளவுக்கு செய்ய பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த டைமிங்கை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாகவே இன்றைக்கி நாள் முடிகிற வரை இதோட பவருங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதனால் இன்றைக்கி ராத்திரிக்குள்ளவாச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்ய பாருங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தோஷங்கள், ராகு கேது ஓரியன்டான விஷயங்கள், ஜாதக ரீதியாக உங்களுக்கு நிறைய விஷயங்களில் நீங்கள் எஃபெக்ட் ஆயிருக்கீங்கன்னா அது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்குது. இந்த கொள்ளு பருப்பு வச்சு நம்ம செய்யறதுக்கான காரணமே அதுதான். அந்த கொள்ளு வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பல தோஷங்களை எல்லாம் சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த கொள்ளு பருப்புக்கு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்லேயே கொள்ளு நீங்கள் வச்சுருக்கீங்க, கொள்ளு பருப்பு இருக்குன்னா அதுவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட கடையிலேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நம்ம செய்ய போகிற அந்த வழிபாடுங்கிறது அஷ்டமி அன்னைக்கு நம்ம தொடங்கணும். தேய்பிறை அஷ்டமியில் நம்ம தொடங்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த டைமிங்கை மிஸ் பண்ணவங்க இன்றைக்கி ராத்திரிக்குள்ளவாச்சு அந்த டை அந்த விஷயத்த செஞ்சுருங்க. ஏன்னா அதோட பவருங்கிறது உங்களுக்கு அந்த ராத்திரி ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் ஒன்றும் பயம் இல்லை. அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. இதுக்கு என்ன பண்ணணுன்னா, ஒரு மஞ்சள் துணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வழிபாட்டை நம்ம தொடர்ந்து அஷ்டமி திதி அன்னைக்கு தொடங்கி தொடர்ந்து பதினாறு நாட்கள் இந்த வழிபாட்டை நம்ம விடாமல் செஞ்சுட்டு வரணும். சரிங்களா? வீட்டில் இருக்கவங்க யாரோ ஒருத்தர் ஒருத்தர்னால செய்ய முடியாட்டி கூட வீட்டில் இருக்கவங்க வேறு யாராவது ஒருத்தர் இந்த வழிபாடை வந்து செய்யலாம். தொடர்ந்து பதினாறு நாட்களுக்கு நம்ம இதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கொள்ளு பருப்பு சொன்னோம் இல்லைங்களா, அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் கலர் துணி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது உங்களுக்கு என்ன விஷயம் சரியாகணுமோ, அதாவது உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது எஃபெக்ட் இருக்குது, தோஷம் இருக்குது, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு, இது சரியாகும்னு நினச்சா நீங்கள் அதுக்காக வேண்டி பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது விஷயம், ஏதாவது நீங்கள் நீண்ட நாட்களாக நடக்காமல் இருக்க விஷயம், ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதுக்காக வேண்டி நீங்கள் பண்ணலாம். இப்படி பல விஷயங்கள் வந்து இருக்குது. இல்லை நீங்கள் ஒரே டைமில் வந்து ஒரு நாலஞ்சு விஷயத்தை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்படி என்னெல்லாம் முக்கியமான காரணங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சரியாகணும்னு நீங்கள் நினைக்கிற விஷயம் எல்லாம் வந்துட்டு ஒரு வெள்ளை பேப்பரில் ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதுங்க. சரிங்களா? ஒரு வெள்ளை பேப்பரில் ஏதாவது ஒரு கலர் பென்னு, பிளாக் கலர் மட்டும் வேண்டாம், மற்ற எந்த கலராக இருந்தால் பரவாயில்ல. நீங்கள் என்னென்ன ரீசன் இருக்கோ அது ஒன் பை ஒன்னாக வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஒரு கைப்பிடி கொள்ளு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்படி நம்ம பேப்பரில் எழுதுறதுங்கிறது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இல்லையா, அன்னைக்கு அந்த டைமிங்கில் மட்டும் நீங்கள் இந்த ரீசனை எழுதி வச்சா போதும். டெய்லியும் செய்யணுங்கிறது கிடையாது. ஏன்னா பதினாறு நாட்கள் செய்யணும்னு நான் சொல்கிறனால டெய்லியும் இந்த காரணமெல்லாம் எழுதி வைக்கணுமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வரும். அதுக்காக வேண்டி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் மட்டும் நீங்கள் எழுதி வச்சா போதும். அந்த வெள்ளை பேப்பரை அந்த மஞ்சள் துணி மேலே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கைப்பிடி கொள்ளு எடுத்துக்கோங்க. சரிங்களா? கொள்ளு வந்து ஒரு கைப்பிடி எடுத்துட்டு, அதாவது இது யாரெல்லாம் செய்கிறீங்களோ, யாருக்காக வேண்டி செய்கிறீங்களோ அவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க தலையை வந்து சுற்றிக்கோங்க. வலப்புறம் மூணு சுற்றி, இடப்புறம் மூணு சுற்று சுற்றி அவங்க நினைக்கிற விஷயம் நடக்கணும்னு நினச்சி நீங்கள் இந்த கொள்ளு பருப்பை அந்த மஞ்சள் துணியில் வச்சிடணும். நல்ல ஒரு பெரிய மஞ்சள் துணியாகவே எடுத்துக்கோங்க கொஞ்சம். ஏன்னா பதினாறு நாட்கள் நம்ம செய்ய போகிறோம். தினமும் ஒரு கைப்பிடி கொள்ளு எடுத்து நம்ம அதில் தலையை சுற்றி சுற்றி வைக்கணுங்க. யாருக்காக வேண்டி செய்கிறோமோ அவங்க தலையை சுற்றி சுற்றி நம்ம அதில் வைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸ் துணியாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் பையனுக்காக வேண்டி வேண்டுறீங்கன்னா அம்மா நீங்கள் செய்யலாம். உங்கள் பையனை உட்கார வச்சு அவருக்கு எல்லா விஷயங்களும் சரியாகணும், அவருக்கு என்னென்ன ரீசன்லாம் சரியாகணுமோ அதையும் எழுதி வச்சு அவர் தலையை வலப்பக்கம் இடப்பக்கம் மூணு மூணு சுற்று சுற்றி ஒரு கைப்பிடி கொள்ளு எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வச்சுருங்க. இந்த ரீசன்லாம் எழுதிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொள்ளு எடுத்து வைக்கணும். வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு முடிச்சு போட்டு வச்சுருங்க. இது வந்து முதல் நாள் தொடங்கியாச்சு. அடுத்த நாள் இரண்டாவது நாளும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் அந்த ராத்திரிக்குள்ளே அன்னைக்கு நாள் முடியறக்குள்ள இந்த விஷயத்த நீங்கள் செய்யணும். சரிங்களா? காலபைரவரை மனசார நினச்சி வேண்டிட்டு மறுபடியும் உங்கள் பையனை நீங்கள் தலையை மூணு சுற்று சுற்றிட்டு அதே மாதிரி ஒரு கைப்பிடி கொள்ளு எடுத்து அந்த துணியை பிரித்து அதுக்குள்ளே வச்சிடணும். ஒரே துணியில் டெய்லியும் அவுத்து அதுக்குள்ளே நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து தொடர்ந்து பதினாறு நாட்களுக்கு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது யாருக்காக வேண்டி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரீங்களோ அது கன்ஃபார்மாக நடக்கும். சரிங்களா? சம்மந்தப்பட்டவங்களே இப்போ அந்த பையனே வந்து எனக்கு நானே செஞ்சுக்கலாமான்னா தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களை தலையை நீங்களே வலப்பக்கம் இடப்பக்கம் மூணு சுற்றி சுற்றிட்டு உங்களுக்கு நீங்களே செஞ்சும் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். சரிங்களா? இதுதான் இந்த மெத்தட். பதினாறு நாட்கள் இப்படி எடுத்து வச்ச கொள்ளை இப்படி பதினாறு நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் ஒன்றா சேர்த்து வச்சுருக்கீங்க இல்லையா இந்த கொள்ளு, இதை வந்துட்டு வாயிலா ஜீவன்களுக்கு வந்து ஒரு தானமாக வந்து போடலாம். மாடு, குதிரை இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சாப்பிட்றதுக்கு போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஓடுற தண்ணீர், ஆறு, குளம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, கிணறு இருந்துச்சுன்னா அதில் வந்து போட்டுடலாம். இந்த ஆப்ஷன் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறவங்க உங்கள் ஊரில் கடல் இருந்துச்சுன்னா கடலில் கூட கொண்டு நீங்கள் போடலாங்க. இந்த ஆப்ஷன் எதுவுமே இல்லாதவங்க ஏதாவது கால்படாத இடத்துல குட்டையில் ஏதாவது போட்டுருங்க, ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த மாதிரி வந்து இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். இந்த பதினாறு நாட்களுக்குள்ளே நீங்கள் யாருக்காக வேண்டி செஞ்சீங்களோ அவங்களுக்கு ஒரு விடைங்கிறது கன்ஃபார்மாக கிடைக்குங்க. ஏன்னா காலத்தை மாற்றக்கூடிய சக்தி உள்ளவர் காலபைரவர். அதனால அவரை நினச்சி மனசார ஒரு தீபம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. ஒரு தீபம் வச்சு உங்கள் வீட்டில் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ ஒரு தீபம் வச்சு இந்த வழிபாடை செய்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு பலன் தரக்கூடியதுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்.
நம்பிக்கையோடு இந்த விஷயமெல்லாம் செய்யுங்க. அப்போ உங்களுக்கே அந்த ரிசல்ட்டுங்கிறது தெரியும். கண்டிப்பாக இந்த வழிபாடு வந்து நான்வெஜ் சாப்பிட்டோ பீரியட்ஸ் ஆகிட்டோ செய்யக்கூடாதுங்க. பதினாறு நாட்கள் தொடர்ந்து செய்யும் போது நடுவில் பீரியட்ஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். உங்கள் வீட்டில் இருக்கிற வேறு யாராவது செய்ய சொல்லுங்கள். உங்கள் அம்மாவோ தம்பியோ தங்கச்சியோ யார் இருக்காங்களோ உங்களுக்காக வேண்டி அவங்கள செய்ய சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. நடுவில் ஸ்கிப் பண்ண வேண்டாம். இப்படி வந்து செய்யும் போது உங்களுக்கு கரெக்டான அந்த பலன்கிறது தெரியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பதினாறு நாட்கள் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் இன்னொரு விஷயத்துக்கோ இல்லை வேறு ஒருத்தருக்கோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருக்க நாலு பேருக்கு இந்த மாதிரி விஷயம் இருக்குது. அப்போ நாலு பேரும் எப்படி செய்யலாம்னா தனித்தனியாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. சரிங்களா? அந்த நாலு பேர்த்துக்கும் தனித்தனியாக துணி வச்சு தனித்தனியாக கொள்ளு ஒரு கைப்பிடி எடுத்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்படி தான் இதை செய்யணும். இவ்வளோ தாங்க இந்த மெத்தட். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான், ரொம்ப பவர்ஃபுல்லானது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.